Hi friends, welcome to Chutti Karans Vlog. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த மிஷினோட நெக்ஸ்ட் ரிவ்யூ தான். நிறைய பேர் நிறைய queries கேட்டிருக்கீங்க. ஸோ எல்லா வீடியோஸுமே வந்து பார்த்துட்டு அதில் ஒரு சில queries இருக்குது, டிஃப்ரெண்ட் queries எல்லாம் இருக்குது. அதை பற்றின டீட்டெயில் வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்களுக்கு தேவையான நிறைய யூஸ்ஃபுல் டிப்ஸ் அண்ட் ஐடியாஸ் நிறைய இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ நெக்ஸ்ட் query என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெடல் பற்றின query தான். என்ன கேட்குறாங்க அப்படின்னா பெடல் பண்ண தெரியலன்னு சொல்கிறாங்க. அது வந்து ரொம்ப ஈஸி தான். இது வந்து பெரிய மெக்கானிசம்லாம் இல்லைங்க. ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பெடல் ஆகும், அவ்வளோதான். எனக்கு இப்போவுமே வந்து ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோலேயே. கரெக்டாக நீங்கள் வந்து அந்த ஃபுட் பெடல்னு போட்டிருக்கு பாருங்கள், அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது பிளக்இன் பண்ணிவிட்டு இப்போ நான் கையிலே டச் பண்ணி பார்க்குறேன், காட்டுறேன். இதுக்கு வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பாருங்கள். ஜஸ்ட்டு ஒரு ப்ரெஸ் தான், தெரியுதுங்களா? நான் இங்கே ப்ரெஸ் பண்ணும்போது உடனே மிஷின் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். தெரியுதுங்களா? இந்த பெடல் எனக்கு வரல அப்படின்னா நீங்கள் இந்த ஆன் ஆஃப் பட்டனை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக். நான் பெடல் பண்ணலை, பெடலை இங்கே வச்சுட்டேன், பெடலே பண்ணலை. ஆன் பட்டன் இருக்கு பார்த்தீங்களா, ஆன் ஆஃப் பட்டன். இதை நான் ப்ரெஸ் பண்ண போகிறேன். ப்ரெஸ் பண்ணனே மிஷின் வந்து ஸ்டார்ட் ஆகும். போதும்னா நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து என்னென்னா இந்த நீங்கள் இந்த ஆன் ஆஃப் பட்டனை விட பெடலில் பண்ண பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா ரெண்டு கையில் கிளாத்தை பிடிச்சிட்டு நீங்கள் ஆன் ஆஃப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு இருக்கிறது கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும். அதே நீங்கள் பெடல் வச்சிட்டிங்கன்னா காலை அது பாட்டுக்கு ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இது எப்போ வேணுமோ எப்போ வேண்டாமோ ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ வந்து பெடலுங்கிறது ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். நீங்கள் வந்து இது ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு என்ன கொரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நீடில் சேஞ்சிங் பற்றி கேட்டிருக்காங்க. நிறைய பேர் நீடில் உடஞ்சி போகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த மிஷின் வரும்போதே வந்து ரெண்டு நீடில் கொடுத்துருந்தாங்க. நான் வந்து இப்போ வரைக்குமே அந்த ஃபஸ்ட்டு நீடில் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆல்ரெடி மிஷினோட வந்த நீடில் தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். செகண்ட் நீடில் நான் யூஸ் பண்ணவே இல்லை. ஒருவேளை உங்களுக்கு வந்து நீடில் எப்படி மாற்றுறது எப்படி கழட்டுறதுன்னு தெரியல அப்படின்னா இந்த நீடில் ஃபிக்ஸிங்க்குன்னே ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் மறக்காமல் அதை வாட்ச் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் எப்படி கழட்டி எப்படி திருப்பி ரீப்ளேஸ் பண்ணுறதுன்னு தெரியும். உங்களுக்கு இந்த நீடில் கிடைக்கல அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற பட்டன் ஹவுஸ் போனீங்கன்னா இது கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இது வந்து நீங்கள் கேட்கும் போதே மினி சீவிங் மிஷினோட நீடில்னு கேளுங்க. அப்போ தான் வந்து அவங்க இந்த சைஸுக்கானது கொடுப்பாங்க. இல்லைன்னா பெரிய மிஷினோடதெல்லாம் கொடுத்துருவாங்க. கேட்கும் போதே மிஷின் பேரை சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்று இல்லை ரெண்டு வந்து கிடைக்கும். அது ரொம்ப காஸ்ட் கம்மி, லெஸ் தென் டென் ருபீஸ் அப்படி தான் இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் குவரி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நீடில் இருந்து த்ரெட்டு வெளியே வந்துருதுன்னு சொல்கிறாங்க. அது காரணம் என்ன அப்படின்னா நீங்கள் த்ரெட்டை வெளியே எடுக்கும்போது ரொம்ப ஷார்ட்டாக எடுத்திருப்பீங்க. இங்கேருந்து லூப் ஸ்டார்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, இங்கேருந்து வரும்போதே த்ரெட்டை கொஞ்சம் அதிகமாக இழுத்துக்கோங்க. இந்த இடத்துல வரும்போது டைட்டாக இருக்குது லூஸாக இருக்குன்ற மாதிரி இல்லாமல் எடுக்கும்போதே த்ரெட்டு நிறைய எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த த்ரெட் பேக் சைட் போடும்போது த்ரெட்டு நிறையா கிடைக்கும். அப்போ நீங்கள் ஸ்டிச் ஸ்டார்ட் பண்ணும்போது த்ரெட்டு வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். அது வெளியே கண்டிப்பாக த்ரெட் நீடிலேருந்து த்ரெட்டு வெளியே கண்டிப்பாக வராது. இன்னும் என்ன கேட்டுக்காங்கன்னா த்ரெட்டு ஜாம் ஆகுது, நூல் சிக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது நான் இதே இதே ரீசன் தான். த்ரெட்டு நீங்கள் நிறையா வெளியே எடுங்க.
வெளியே எடுத்து பேக் சைடில் மறக்காமல் விடுங்க. நீங்கள் இங்கே வச்சுட்டு இந்த இடத்துல வச்சுட்டு இங்கே வந்து நீங்கள் கிளாத்தை வச்சிங்க அப்படின்னு, இந்த கிளாத்தை கொண்டு போய் இப்படி த்ரெட்டு மேலேயே வச்சிங்க அப்படின்னா அது த்ரெட்டை ஃபோக்கஸ் பண்ணாமல் கிளாத்தை மட்டும் தான் இந்த மிஷின் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கும். அப்போ என்ன ஆகும், த்ரெட்டு சிக்கி அதுவே வந்து கட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ த்ரெட்டை மறக்காமல் இப்படி பேக் சைடு விட்டுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொரி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எந்த மாதிரி சில் எந்த மாதிரி ஃபேப்ரிக் மெட்டீரியலெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா காட்டன் இல்லைன்னா சில்க்கு, சில்க் காட்டன், ரேயானு அது மாதிரி எல்லாமே வந்து வைக்கலாம். ஆனால் என்ன ஒரு பெரிய மேஜர் திங்னா இந்த கிளாத்தை இந்த அளவுக்கு வச்சா தான் அது உள்ளே போகும். ஒரு ஃபோர் டைம்ஸ் வேணால் நீங்கள் ஃபோல்ட் பண்ணலாம். ஏன்னா அவ்வளோதான் அங்கே ஸ்பேஸே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதை நான் தூக்குனேன்னா, இது தூக்கிட்டு நான் விட்டேன்னா ஸ்பேஸ் இவ்வளோ தான் இருக்குது. இந்த அளவு தான் மெட்டீரியல் உள்ளே போகும். நீங்கள் இதை கொண்டு போய் இவ்வளோ டைம்ஸ் ஃபோல்ட் பண்ணி நான் ஃபுல்லாக ஃபோல்ட் பண்ணி அடிக்க போகிறேன்னு சொன்னீங்கன்னா அதுக்கான மிஷின் இது கண்டிப்பாக கிடையாது. இது வந்து சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் கட் பண்ணி அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலான்ற மாதிரி ஆல்ட்ரேஷன் ஒர்க்காக தான் இந்த மிஷின் சொல்லியிருக்கு. ஸோ இப்போ இதை வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா அழகாக உள்ளே போகும். இது ஒரு பில்லோ கவர் ஆக்சுவலி. ஸோ இப்போ வச்சு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அது அழகாக லாக் எடுத்துக்கும், ஸ்டிச் ஆகிட்டே இருக்கும். புரியுதுங்களா? ஸோ வந்து எல்லா ஃபேப்ரிக்குமே இதில் சூட் ஆகும். ஆனால் வந்து வைக்கிற ஃபேப்ரிக்கை பல்ஜாக வைக்காமல் கொஞ்சம் கம்மியாக வச்சிங்கன்னா எல்லாமே ஈஸியாக ஸ்டிச் ஆகி வரும். அப்புறம் நிறைய பேர் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணலாமான்லாம் கேட்டிருக்காங்க. தாராளமாக ஸ்டிச் பண்ணலாம். ஏன்னா ப்ளவுஸ் வந்து அவ்வளோ பல்ஜியான ஃபேப்ரிக் கிடையாது, அது நார்மல் ஃபேப்ரிக் தான். ஸ்டிச்சஸுமே வந்து நல்லா டைட்டாக விழுகும். உங்களுக்கு வந்து எனக்கு டைட்டாக இல்லைன்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா டபுள் டைம் ஸ்டிச் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஸோ அது பெருசாக வந்து ஃபீல் பண்ணுற அளவுக்குலாம் இல்லை. டபுள் ஸ்டிச் போட்டு இந்த ஹை பொசிஷனில் வச்சுக்கோங்க. அப்போ வைக்கும்போது என்ன ஆகும்னா இந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வந்து ஈஸியாகவே இருக்கும் உங்களுக்கு. ஸோ அவ்வளோதாங்க. இப்போ உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் வந்து இதில் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவில். உங்களுக்கு இதுக்கு மேலே வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கான கிளாரிஃபிகேஷன் வீடியோ நாங்கள் சீக்கிரமே அப்லோட் பண்ணுறோம். Bye bye friends, see you.